ஆசைய காதுல தூது விட்டு. ஏண்டா ஒரு ஆம்பளை எழுப்பி விடுறேன், லேடிஸ் போடுற பாட்டு போடுறேன், நீனு வெக்கம் இல்லாம டான்ஸ் ஆடிக்கிட்டு வர்ற. நல்ல எஃபெக்டியா அவருக்கு. ஒரு பேராசிரியர் அறிமுகப்படுத்தி, அதுபோக ராஜ் தொலைக்காட்சியிலே பெண்கள் தினத்தன்று பெண்களுக்காக பரிந்து பேசி தனக்கென ஒரு மிகப்பெரிய ரசிகர் வட்டத்தை பெற்றிருக்கக்கூடிய எங்களுடைய பட்டிமன்ற யூடியூப் சேனலில் ஏறக்குறைய 65 லட்சம் ரசிகர்களை பெற்றிருக்கக்கூடிய பாசத்துக்குரிய பாண்டிச்சேரி கௌதமி அவர்கள் வந்திருக்காங்க. நல்ல ஒரு கைதட்டல். மாங்குயிலே பூங்குயிலே சேதி ஒண்ணு கேளு, நம்மள இட தேடி வரும் நாள் எந்த நாள், முத்து முத்து கண்ணால அவன் சுத்தி வந்தான் பின்னால, மாங்குயிலே பூங்குயிலே சேதி ஒண்ணு கேளு. உனக்கு வாசிக்க தெரியும், அடுத்த வரி எனக்கு இது. அம்மா அம்மாடி அவ கண்ணுக்குள்ளதான் மின்னல் அடிக்குது, சும்மா சும்மாடி ஆனந்த காத்து வீசுது, சாமந்தி காத்து அடிக்குது. ஏண்டாடே இது சின்ன பொண்ணாடா? நல்லா பாரு முறைப்படி உனக்கு சின்ன மாமியா முறை வேணும்டா. உன் வயசுக்கு அந்த அம்மாவுக்கு ரெண்டு புள்ள இருக்குடா. சொல்லியே கலக்க போது யார் புகழ், சன் டிவி காமெடி செக்ஷன் புகழ், கலைஞர் தொலைக்காட்சியுடைய தில்லுமுள்ளு புகழ், அதுபோக சின்னத்திரையிலே பல நாடகங்களில் நடித்துக் கொண்டிருக்கக்கூடிய குறும்பட கதாநாயகியாக இருக்கக்கூடிய பாசத்துக்குரிய அன்பு மகள் மணப்பாறை லலிதா அவர்கள் வந்திருக்காங்க. நல்ல ஒரு கைதான். அடியாத்தாடி இளம் மனசு ரெக்க கட்டி பறக்குது சரிதானா, உயிரோடு உறவாடு ஒரு கோடி ஆனந்தம், அது புருஷன் வந்தா தெரியும் உனக்கும் தான்.
அது புருஷன் மிலிட்டரிடா, தெரியுமா உனக்கு? லீவுக்கு வந்திருக்க. உண்மையிலே இந்த கும்பாபிஷேகம் நடப்பதற்கு நிறைய பேர் பண உதவி செய்திருப்பார்கள், நிறைய பேர் பொருள் உதவி செய்திருப்பார்கள், நிறைய பேர் உடல் உழைப்பை கொடுத்திருப்பார்கள். அவங்கெல்லாம் நல்லா இருக்கணும்னு ஒரு தடவை கைதட்டல் கொடுங்க பார்ப்போம். பொதுவா எத்தனை வருஷத்துக்கு ஒரு தடவை நம்ம கும்பாபிஷேகம் பண்றோம்? 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை கும்பாபிஷேகம் பண்ணணும், அதான் முறை. ஏங்க 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நம்ம கும்பாபிஷேகம் பண்ணணும்? அதுக்கு காரணம் இருக்கு. முதல் 3 ஆண்டுகள் தெய்வம் கருவறைக்குள் இருக்கும். அடுத்த 3 ஆண்டுகள் தெய்வம் பலிபீடத்திற்கு வரும். அடுத்த 3 ஆண்டுகள் தெய்வம் கொடிமரத்திற்கு வரும். அடுத்த 3 ஆண்டுகள் தெய்வம் கலசத்திற்கு செல்லும். அப்படி சென்ற தெய்வத்தை மீண்டும் கருவறையில் அமர்த்துவதற்காகத்தான் 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நம்ம கும்பாபிஷேகம் பண்றது. இது கும்பாபிஷேகம் அன்னைக்காவது தெரிஞ்சுக்கணும். இந்த கும்பாபிஷேகம் முடிச்சு 48வது நாள் மண்டலாபிஷேகம் பண்ணுவோம். எங்க 60வது நாள் மண்டலாபிஷேகம் பண்ணலாம்ல, 90வது நாள் மண்டலாபிஷேகம் பண்ணலாம்ல. ஏன் 48வது நாள் மண்டலாபிஷேகம் பண்ணணும்னா, மொத்த ராசிகள் எத்தனை மாப்பிள்ள? 12 ராசிகள். மொத்த நட்சத்திரம் எத்தனை? 27 நட்சத்திரம். 12 ராசிகள், 27 நட்சத்திரம். இந்த 12 27 கூட்டுங்க 39 வரும். மொத்த கிரகம் எத்தனைமா? 10 இல்ல 9. அவங்க கிரகத்தையும் சேர்த்து விட்டு போயிடாது. 9 கிரகம். இந்த 27 12 9 3 கூட்டினீங்கன்னா 48 வரும். அதனாலதான் 48வது நாள் நம்ம மண்டலாபிஷேகம் பண்றோம். 48வது நாள் மண்டலாபிஷேகம் பண்ணும்போது 108 மோதிரங்களும் 108 மந்திரங்கள் ஓதுறோம். ஏன் 108 மந்திரங்கள் ஓதுறோம்னா, மொத்தம் தமிழ் ஆண்டுகள் 60. இந்த 60ஐயும் 48ஐயும் சேர்த்தீங்கன்னா 108 வரும். அதனாலதான் 108 மந்திரங்கள் ஓதுறோம். ஒரு நல்ல தலைப்பு கொடுத்திருக்காங்க. குடும்ப முன்னேற்றத்திற்கு பெரும் காரணமாக இருப்பது ஆண்களின் உழைப்பா பெண்களின் பொறுப்பா? இது ஒரு நல்ல ஊரு, நல்ல மக்கள். அதனாலதான் ஆண்கள் பெண்கள் கலந்து உட்கார வச்சிருக்காங்க. நேத்து ஒரு ஊர்ல கொண்டு விட்டு நடுவுல கம்ப ஊண்டி கயத்தை கட்டி பிரிச்சுட்டாங்க. ஆண்கள்லாம் அங்கிட்டு போ, பெண்கள்லாம் அங்கிட்டு போ. அந்த நேரம் பார்த்து புதுசா கல்யாணம் பண்ண ஒருத்தன் பொண்டாட்டியோட வந்தா பிரிச்சுட்டாங்க. நீ இங்கிட்டு போ, உன் பொண்டாட்டி இங்கிட்டு போகட்டும். அவன் கடைசி வரைக்கும் பட்டிமன்றத்தை பார்க்கல, பொண்டாட்டி பார்த்துக்கிட்டே உட்காந்துருக்கான். 5 வருஷமா பொண்ணு வாத்தப்ப தாண்டா கல்யாணம் பண்ணேன், அதுக்குள்ளேயும் பிரிச்சுட்டானுங்களே. அவன் நம்மளை தான் பார்க்கறாளா, அதை வேற யாரும் பார்க்கறானா? நான் ஒரு ஜோக்கு சொன்னோன்னா அந்த பிள்ளை ஆஹான்னு கைதடிச்சு வாடி வீட்டுக்கு போக கூட்டிட்டு போயிட்டான். அப்படிலாம் இல்லாம நல்லா நிறைவா எல்லாரையும் கலந்து உட்கார வச்சிருக்கீங்க. அதுவும் அந்த ஊர் ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஊர். ஒரு ஆள் குழந்தைய தூக்கிட்டு வந்தார், ஆம்பளையால பொம்பளை பிள்ளைய ஆம்பளை பிள்ளையான்னு செக் பண்ணி தான் உள்ளே விட்டாங்க. பொம்பளை பிள்ளைனா உன் பொண்டாட்டிட்டு கொடுத்துட்டு ஆம்பளை பிள்ளைனா நீ வச்சுக்க அப்படின்ட்டான். அதுல ஒருத்தன் என்ன ஐடியா பண்ணான் தெரியுமா? வீட்டுல இருக்க பொண்டாட்டி விட்டு நைட்டியை தூக்கி மாட்டிக்கிட்டு முக்காடு போட்டுக்கிட்டு லேடிஸ் மாதிரியே லேடிஸோட போய் உட்காந்துட்டான்.
நாங்க சோக்கு சொல்லையில இப்படி சிரிச்சுக்கிட்டே இருந்திருக்கான். அந்த நேரம் பார்த்து சுக்குமல்லி காப்பி விற்கிறேன் வந்திருக்கான். 4 லேடிஸ் வாங்கி சுக்குமல்லி குடிச்சிட்டு 200 ரூபா கொடுத்துருக்காங்க. இந்த சுக்குமல்லி வித்தவன் சில்லறை இல்லைன்னு இருக்கான். இந்த நைட்டி ஓட்டவன் சும்மா உட்காந்துருக்க வேண்டியதானே, சில்லறையா இல்லை இந்த நான் தர்றேன் நைட்டி தூக்கிட்டு டவுசர்ல கையை விட்டுருக்கான், பிடிச்சி விட்டானு. நாட்டில் ஆம்பளை அப்படிலாம் இன்னைக்கு நடந்துக்கிட்டு இருக்கான். ஆனா பாருங்க எவ்வளவு அமைதியா எவ்வளவு சந்தோஷமா உட்கார்ந்துருக்காங்க. ஒரு குடும்ப சம்பந்தமா ஒரு தலைப்பு கொடுத்துருக்காங்க. ஒரு குடும்பம் எப்படி இருக்கணும்னு அன்னைக்கு ஒரு பாட்டுல சொன்னா, சொட்டு தேனை போல் சொல்லும் வார்த்தைகள், பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகள், சொட்டு தேனை போல் சொல்லும் வார்த்தைகள், பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகள், சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள், சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள், அங்கெல்லாம் பொங்கட்டும் காதல் வெள்ளங்கள், ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம். ஆனா இருட்டுல எங்களுக்கு ஒண்ணும் நீங்க இருக்கீங்களா சிரிக்கிறீங்களான்னு தெரியல. ஆனா எக்கோவை கட் பண்ணிடுறேன், பாடி இன்னும் பாட மாட்டேன், கவலைப்படாதுன்னு. உண்மையிலேயே அந்த காலத்துல சொல்லுவாங்க, கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் சொல்லுவாங்க. ஒரு காலத்துல பைக்ல இந்த ரோட்டு வெளியே போறவன் கோயில் கோபுரத்தை பார்த்தா பைக்கை நிப்பாட்டிட்டு கையெடுத்து கும்பிட்டான். அதுக்குதான் கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். நாங்க இன்னைக்கெல்லாம் அப்படி கிடையாது. ஒத்த கையிலே பைக்கை ஓட்டிக்கிட்டு ஒத்த கையிலே மாரியம்மா குசூடுறான். மாரியம்மா நான் தருமபுரி போய்கிட்டு இருக்கேன். ஏன்னா இவர் போய் உண்டியல்ல 1 ரூபா போட்டா லேட் ஆயிருமா, 1 ரூபாய் சுண்டி விடுறாரு. மாரியம்மா டேக்கிங் எடுத்துக்க. மாரியம்மா ரிட்டர்ன்ல ஒரு சுண்டு சுண்டு அண்ணே பைபாஸ்ல மல்லாக்க படுத்து கிடக்கிறார். நெத்தியில போய் 1 ரூபா விட்டுது. தெய்வத்தை தெய்வமாக பார்க்க வேண்டும். தெய்வத்துக்கு நம்ம என்ன செய்யறோமோ தெய்வம் அதை நம்மளுக்கு ரிட்டர்ன்ல செய்யும். நம்ம எவ்வளவு செலவு பண்ணி பண்ணியிருக்காங்க பாருங்க இந்த விழா. நேத்தே மிகப்பெரிய விழான்னு சொல்லி சொன்னாங்க. இந்த இவ்வளவு தூரம் செலவு பண்றாங்க பாருங்க. நபிகள் நாயகம் தான் சொல்லுவார், வைத்திருப்பதல்ல செல்வம், பிறருக்கு வழங்குவதுதான் செல்வம். 4 பேருக்கு கொடுக்கிற மனநிலை வரணும். சிலர்லாம் கோடி கோடியா பணம் வச்சிருப்போம், 10 பைசா அவனுக்கு கொடுக்க மாட்டான். அதுல என் சித்தப்பன் ஒன்னா நம்பர். நம்ம சேலத்துல தான் பெரிய கம்பெனி வச்சிருக்காரு. இந்த கொரோனாவில் எல்லாரும் கம்பெனியை மூடிட்டு அவங்க சொந்த ஊருக்கு வர சொல்லிட்டாங்க. எங்க சித்தப்பாவும் வந்துட்டார். இந்த கபசுர குடிநீர் குடிச்சா கொரோனா வராது நாங்கள். இவரே 4 மணிக்கு அடுப்பை பத்த வைப்பாரு, கபசுர குடிநீரை காய்ச்சுவாரு. எங்க ஊர்ல 100 பேருக்கு மட்டும் கொடுப்பாரு, வந்து வீட்டுக்கு வந்து படுத்துக்கிடுவார். நான் கேட்டேன், சித்தப்பா கொரோனாவில் தெரிஞ்சுட்டேன் நினைச்சேன், எல்லாருக்கும் கொடுக்கப்படாதான் 100 பேருக்கு மட்டும் கொடுக்குறீன்னு. அவர் என்னை பார்த்து சொன்னாரு, மகனே இந்த 100 பேரும் என்கிட்ட வட்டிக்கு வாங்கியிருக்காங்க, செத்துட்டான்னா என்ன பண்றேன்னு சொல்லி அந்த 100 பேருக்கு கொடுத்தாரு. அந்த 100 பேரும் பொழந்துக்கிட்டா என் சித்தப்பன் போய் சேர்ந்துட்டான். அதுல ஒரு டம்ளர் இருந்தாலும் குடிக்கல, அவ்வளவு பெரிய இன்டர்நேஷனல் கஞ்சன். ஆனா நான் ரொம்ப தாராளமான ஆள்.
எங்க டீமே பதறாங்கன்னா நான் பஸ்ஸுக்கு டிக்கெட் எடுக்கலைன்னு அர்த்தம், வேற ஒன்றும் கிடையாது. போன தைப்பூசத்துக்கு பழனிக்கு நடந்தே போனேன். போய் உண்டியல் போடலாம் காசை எடுத்து வெறும் 500 ரூபா தாளா வந்துச்சு. நம்ம முருகனுக்கா 500 ரூபா போடுறதுன்னு உள்ள அமுக்கிட்டு பழைய 50 ரூபா ஒன்று பஞ்சர் ஓட்டுனது இருந்துச்சு. அதை எடுத்து போட போனேன். பின்னாடி உள்ளவன் என்னை சுரண்டுனான். என்னன்னு திரும்பி பார்த்தேன். அவன் கொஞ்சம் காசை கொடுத்தான். வாங்கி உண்டியல்ல போட்டு சொன்னேன், நீனும் பழனிக்கு நடந்து வந்த, நானும் பழனிக்கு நடந்து வந்தேன், உன் காசை நீ உண்டியல்ல போட்டாதான்டா புண்ணியம் உன்னை சேரும்னு. அவன் என்னைய பார்த்து சொன்னா, உன் காசு தான் கீழே விழுந்துருச்சு எடுத்து கொடுத்தோம்னா. எல்லாம் பழனிக்கு தானே பாத யாத்திரை போவான். நான் ஒருத்தன் தான் பழனிலேருந்து தேவோட்டைக்கு பாத யாத்திரை வந்தான். பஞ்சாமிரதத்துக்கு வழி இல்லை, டீக்கு வழி இல்லை. நம்ம என்ன பண்ணணும்னா தெய்வத்துக்கு செய்ய வேண்டிய காரியங்களை நல்லா மனசார செய்யணும். நம்ம ஒண்ணு செஞ்சோம்னா அந்த தெய்வம் நம்மளுக்கு 100 கொடுக்கணும். ஆனா நம்மால என்ன பண்றான், 10 ரூபாயை உண்டியல்ல போட்டுட்டு பல லட்சம் ரூபாய்க்கு வேண்டுதல் வைக்கிறான். 10 ரூபா தான் உண்டியல்ல போடுறான். மாரியம்மா வீடு கட்டணும், இடம் வாங்கணும், கல்யாணம் பண்ணணும், குழந்தை பிறக்கணும், 60ஆம் கல்யாணம் பண்ணணும். நீ முதல்ல பொண்ணை பாரு, அப்புறம் கல்யாணத்தை பண்ணு, அப்புறம் 60ஆம் கல்யாணத்தை பண்ணு. இவன் 10 ரூபாய் உண்டியல் போட்டு இவ்வளவு வேண்டுதல் வைக்கிறாங்க. ஒரு அம்மா அப்படித்தான் போன மாசம் பாக்குறேன், 10 ரூபாய் உண்டியல்ல போட்டு என் மருமகளுக்கு குழந்தை பிறக்கணும், என் மருமகளுக்கு குழந்தை பிறக்கணும். நான் போய் பக்கத்துல விட்டேன் ஒண்ணு, உன் மருமகளுக்கு குழந்தையே பிறக்காது. ஏன் அப்படி சொல்றேன்னு, உன் மருமையை வெளிநாட்டுல இருக்கான், முதல்ல அவரை வர சொல்லு, அதுக்கான ஏற்பாடு பண்ணாம டிக்கெட் போடாம நீ மருமக குழந்தை பிறக்கணும் குழந்தை பிறக்கணும்னு எங்கிட்ட பிறக்கும்? முதல்ல டிக்கெட்டை போடு, விசாவை போடு. வாழ்க்கையில இவ்வளவு சிக்கல் இருக்கா இல்லையா? இல்லைன்னு சொல்ல முடியுமா பார்ப்போம். ஒரு காலத்துல எங்க அம்மாலாம் என்னை கொண்டு 6 வயசுல பள்ளிக்கூடத்துல சேர்த்தாங்க. சேர்த்துட்டு சொன்னாங்க, மகாராசா டீச்சரை பத்திரமா பாத்துக்கன்னாங்க. நான் சொன்னேன், டீச்சர் நடந்துக்கிறத பொறுத்து இருக்கு, என் ரூட்ல கிராஸ் பண்ணா என் வேலையை காட்டுவேன். எங்க அம்மா சொன்னாங்க, இப்போ எங்க அம்மா போன உடனே டீச்சர் சொன்னாங்க, மகாராசா காதை தொடுப்பான்னாங்க. நான் பெஞ்சு மேலே ஏறி டீச்சர் காதை தொட போயிட்டேன். அப்படி தொடக்கூடாது, இப்படி தொட்டா 6 வயசு ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்பெல்லாம் நம்ம யாரும் கொண்டு போய் பிள்ளைய பள்ளிக்கூடத்துல விட வேண்டியதில்லை. தெருவுக்கு தெரு மஞ்சள் கலர்ல ஒரு புள்ள பிடிக்கிற வண்டியை அனுப்புறான். புள்ளை அனுப்பு, புள்ளை அனுப்பு, புள்ளை அனுப்பு. குடும்பமே சேர்ந்து 6 மணிக்கு அடிச்சு கிளப்புறான். எந்திரா எந்திரா எந்திரா. ஒருத்தன் தண்ணியை ஊத்துறான், ஒருத்தன் சோப்பை போடுறான், ஒருத்தன் சட்டையை மாட்டுறான், ஒருத்தன் பேண்டை மாட்டுறான், ஒருத்தன் ஷூவை மாட்டுறான், ஒருத்தன் சாக்ஸை மாட்டுறான். விடிய காலம் 7 மணிக்கே வாயில 2 இட்லியை வச்சு குடும்பமே சேர்ந்து நங்கு நங்குன்னு குத்துறான். குத்தி விட்டு வண்டியில ஏத்தி விட்டு கீழே அம்மா நின்றுக்கிட்டு சொல்லுது, நீ அம்மாவுக்கு டாட்டா சொல்லு. அவன் உள்ளே இருந்து நீ அம்மாவே இல்லை, நீ அப்பனே இல்லை, குடும்பம் குடும்பமா இல்லை, என்ன ஏன்டா வண்டியில ஏத்துறீன்னு கேட்கறான். கரெக்டா அந்த மெட்ரிகுலேஷன் போறவங்களுக்குலாம் பாருங்க, இதுல ஒரு டை, இதுல ஒரு பெல்ட். ஏன் தெரியுமா? காலையில 7 மணிக்கே வாயில 2 இட்லி வச்சு குத்துறான்ல, இது வெளியில வந்துடக்கூடாதுன்னு கண்ட்ரோல் பண்ணி இதுல ஒரு டை போட்டுருவாங்க. கீழே இறங்கிடக்கூடாதுன்னு இதுல ஒரு பெல்ட் போட்டுருவாங்க. இதையும் தாண்டி இறங்குச்சுன்னா அங்கே ஆயம்மான்னு ஒரு அம்மா இருக்கும். ஆயம்மா இல்லடா, அது ஆயம்மா தான். நம்ம பொம்மைகளில ஏற்றி விட்டோம்னா 10 ஊர் சுற்றி தான் கொண்டு ஸ்கூல்ல இறக்குவான். இறக்குன உடனே இந்த எல்கேஜி போய் ஆரம்பிச்சிருவான், ஆயாம்மா வருது.
ஏன்டா கும்பாபிஷேகத்தை சாப்பிட்டு இங்கேடா வந்து அப்படின்னு அந்த அம்மா திட்டும். எல்லாம் முடிச்சு 9:30 மணிக்கு எல்கேஜி மேடம் ஆரம்பிப்பாங்க. Students, yes ma'am, listen to me, yes ma'am. Ma'am சொல்றது நீங்க சொல்லணும், எஸ் மேம். ஏ இவன் பூரா பி. வாழ்க்கை எவ்வளவு மாறிடுச்சு பத்தியடா. வள்ளுவன் தான் சொன்னான், குழல் இனிது யாழ் இனிது என்பர் தன் மக்கள் மழலை சொல் கேளாதோர் அப்படின்னா. புள்ள பிறந்ததை பார்த்து ரசிடான்னு வள்ளுவன் சொன்னான். இன்னைக்கு என்ன பண்றாங்க? எங்க நம்ம புள்ள பேசிட்டான், என்ன பண்றது? ஸ்கூல்ல கொண்டு போய் விட்டு பேச வேண்டிய வயசுல பிள்ளைய பேச விடாம பண்றோம். அப்புறம் 9வதுல டீச்சர்கிட்ட போய் ஒய் this கொலவெறி கொலவெறி கொலவெறிங்கிறான். இப்ப வாழ்க்கை மாறிடுச்சு. இதுல 3 3 6 பேச்சாளர்கள் வந்திருக்காங்க. இதில் ஆண்களுடைய உழைப்புத்தான் என்ற அணிக்கு தலைமையேற்று வந்திருக்கக்கூடியவர் விஜய் டிவி கலக்கப்போது யார் புகழ், சன் டிவி காமெடி ஜங்ஷன் புகழ், கலைஞர் தொலைக்காட்சியினுடைய தில்லுமுள்ளு புகழ், ஜெயா தொலைக்காட்சியினுடைய காமெடி கிளப் புகழ், பட்டிமன்ற உலகத்தினுடைய முடிசூடா மன்னனாக வலம் வரக்கூடிய கொங்கு மண்ணுக்கும் கொங்கு மண்டலத்திற்கும் உலகளாவிய புகழை பெற்றுத் தந்து கொண்டிருக்கக்கூடிய சமீபத்தில் வெளிவந்திருக்கக்கூடிய கவுண்டம்பாளையம் என்ற திரைப்படத்தில் நடித்ததன் மூலமாக நல்ல பெயரை பெற்றிருக்கக்கூடிய பாசத்துக்குரிய அருமை மாப்பிள்ளை கோவை KR Manjunathan அவர்கள் வந்திருக்காங்க. நல்ல ஒரு கைதட்டல்.